சத்தியவதி சாந்தனுவுக்கு 2 பிள்ளைகள் பிறக்கிறார்கள். முதல் பிள்ளை சித்திரங்கதன், இரண்டாவது பிள்ளை விசித்திர வீரியன். கோபக்கார இளைஞனாக வளரும் சித்திரங்கதன் ஒரு நாள் காட்டிற்குச் செல்கிறான். அங்கே ஒரு கந்தர்வனை சந்திக்கிறான். அவனுடன் ஏற்பட்ட போரில் அவன் உயிர் துறக்கின்றான். இப்பொழுது குரு வம்சத்தின் வாரிசாக விசித்திர வீரியன் மட்டுமே இருக்கின்றான். தனக்கென மனைவி அமைய விருப்பமோ அல்லது திறனோ இல்லாமல் இருந்தான் விசித்திர வீரியன். பீஷ்மரும் திருமண பந்தத்தில் ஈடுபட விருப்பமின்றி இருந்தார். இந்த சூழ்நிலையில் காசியின் மன்னர் தனது 3 மகள்களின் சுயம்பரத்தை அறிவித்தார். ஆனால் குரு வம்சத்தினருக்கு அழைப்பு அனுப்பவில்லை. அந்த பகுதியிலேயே செல்வாக்குடன் இருந்த பெரும் சாம்ராஜ்யமான குரு வம்சத்தினருக்கு மட்டும் காசி மன்னரின் அழைப்பு அனுப்பாமல் தவிர்க்க காரணம் விசித்திர வீரியனின் ஆண்மை பற்றி வந்த பல வதந்திகள்தான். அவரது மகள்கள் விசித்திர வீரியனை மணம் முடிப்பதை அவர் விரும்பவில்லை. தன் நலனை விட யார் நலனை விடவும் குரு வம்சத்தின் நலனை மட்டும் உயிர் மூச்சாக வைத்திருக்கும் பீஷ்மரால் அந்த அவமரியாதையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே தானே சுயம்பரத்தில் கலந்து கொள்ள முடிவு செய்தார். காசிராஜனின் 3 பெண்களான amba, அம்பிகா, அம்பாலிகா மூவருக்கும் ஒரே சமயத்தில் சுயம்பரம் ஏற்பாடு செய்யப்பட்டது. சால்வ தேசத்தின் அரசனான சால்வனின் மீது ஏற்கனவே காதல் வயப்பட்டிருந்த amba அவனையே கணவனாக தேர்வு செய்ய இருந்தாள். amba நேராக சால்வனிடம் சென்று மாலையை கழுத்தில் அணிவித்தாள். சரியாக அதே நேரத்தில் பீஷ்மர் உள்ளே நுழைகிறார். அவரை பார்த்ததும் அங்கே அமர்ந்திருந்த மற்ற வீரர்களுக்கு பயம் ஏற்படுகிறது. அவரது வீரத்தின் முன் தங்களால் தாக்கு பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்தவர்கள் அவரது சத்தியத்தை பற்றியும் தெரிந்து இருந்ததால், இந்த வயதில் இவருக்கு இங்கே என்ன வேலை? இப்பொழுதுதான் இவர் திருமணம் செய்யப் போகிறாரோ? போட்டியில் கலந்து கொண்டு இளவரசியின் மனம் கவர தகுதியான வீரன் குரு வம்சத்தில் வேறு யாரும் இல்லையா? இதனால் தான் இவரை அனுப்பி வைத்திருக்கிறார்களா என்று அவரை கேலி செய்து வம்பிழுக்கத் துவங்கினர். தனது தேசமும் வம்சமும் ஒரே நேரத்தில் தரக்குறைவாக பேசப்படுவதைக் கண்டு கோபமடைந்தார் பீஷ்மர். எனவே அங்கிருந்த 3 மணப்பெண்களையும் கடத்திச் சென்றார். அம்பாவை கடத்திச் செல்வதை பார்த்த சால்வன் நேரடியாக பீஷ்மருடன் மோதுகிறான். சால்வாவை தோற்கடித்து அவமானப்படுத்தி 3 மணப்பெண்களையும் தன்னுடன் கடத்தி செல்கிறார் பீஷ்மர். அம்பாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தது. குரு வம்சத்தின் தலைநகரான அஸ்தினாபுரம் செல்லும் வழியில் amba பீஷ்மரை பார்த்து, நீ என்ன செய்கிறோம் என்று தெரிந்துதான் செய்கிறாயா? நான் அந்த மனிதர் மீது காதலில் இருந்தேன். அவருக்கு மாலையும் அணிவித்து விட்டேன். இப்பொழுது அவர் எனக்கு கணவராகிவிட்டார். என்னை எப்படி நீ கொண்டு செல்ல முடியும் என்று கேட்டாள். பதிலுக்கு, இப்பொழுது நீ என் கட்டுப்பாட்டில் இருக்கிறாய். என் கட்டுப்பாட்டில் இருப்பது குரு வம்சத்திற்கு உரியது என்றார் பீஷ்மர். அப்படியானால் நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்றாள் amba. இல்லை, விசித்திர வீரியன் உன்னை திருமணம் செய்து கொள்வான் என்றார் பீஷ்மர். ஆனால் விசித்திர வீரியன் மூவரில் அம்பிகா, அம்பாலிகா இருவரை மட்டும் திருமணம் செய்து கொண்டான். அம்பாவை திருமணம் செய்ய மறுத்து, இவள் ஏற்கனவே வேறு ஒருவனுக்கு மாலை சூடிவிட்டாள். இவள் இதயம் வேறு ஒருவரிடம் இருக்கிறது. நான் இவளை திருமணம் செய்ய முடியாது என்று கூறிவிட்டான்.
குழப்பத்தின் உச்சியில் செய்வதறியாது திகைத்து நின்றாள் amba. பீஷ்மர் அம்பாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு உன்னை மீண்டும் சால்வனிடம் அனுப்பி வைக்க தேவையான ஏற்பாடுகளை செய்கிறேன் என்றார். இதனால் மகிழ்ந்த அம்பாவும் சால்வனிடம் திரும்பி சென்றாள். அங்கே அம்பாவிற்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அம்பாவை ஏற்றுக்கொள்ள மறுத்தான் சால்வன். நான் யார் தயவிலும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நான் போரில் தோற்றுவிட்டேன். என்னை தோற்கடித்த கிழவன் போடும் பிச்சையில் நான் வாழ வேண்டியதில்லை. நான் உன்னை ஏற்க மாட்டேன். திரும்பி சென்றுவிடு என்றான் சால்வன். இரண்டு இடங்களிலும் amba நிராகரிக்கப்படுகிறாள். அஸ்தினாபுரம் திரும்பும் amba, நீ என் வாழ்க்கையே சீரழித்து விட்டாய். நான் விரும்பிய ஒருவனிடம் இருந்து என்னை வலுக்கட்டாயமாக பிரித்து இங்கே கொண்டு வந்தாய். இதனால் இப்பொழுது நான் விரும்பியவனும் என்னை ஏற்க மறுத்துவிட்டான். உன்னால் தான் நான் இந்நிலைக்கு வந்தேன். நீதான் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பீஷ்மரிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ள நிர்பந்திக்கிறாள். ஆனால் பீஷ்மர், என் தேசத்தின் நலனுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன். யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சத்தியம் செய்திருக்கிறேன் என்று கூறினார். தனியே தன் கால் போன போக்கில் நடந்த அம்பாவிடமிருந்த விரக்தி நாட்கள் செல்ல செல்ல ஆற்றாமையாக பொங்கத் துவங்கியது. ஆற்றாமை கோபமாக உருவெடுத்தது. கோபம் வெறியாக மாறியது. அந்த வெறி எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்ற தணியாத தாகமானது. இப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு இடமாக பீஷ்மரை கொல்வதற்கு தகுந்த வீரனை தேடினாள். ஆனால் பீஷ்மரின் வலிமையை அனைவரும் அறிந்ததால் ஒருவரும் முன்வரவில்லை. வீரம் மட்டுமின்றி ஒரு வரமும் பீஷ்மருக்கு பக்க பலமாக இருந்தது. தந்தை சாந்தனுக்காக தன் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று சபதமேற்று தன் ஆண்மையை தியாகம் செய்த பீஷ்மருக்கு சாந்தனு ஒரு வரமளித்திருந்தார். இன்று எனக்காக நீ ஏற்றுக்கொண்டுள்ள தியாகத்திற்காக உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன். நான் கடந்த 18 ஆண்டுகளாக பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து தவ வாழ்வை வாழ்ந்திருக்கிறேன். இதனால் எனக்கு கிடைத்திருக்கும் யோகியதை, எனக்குள் சேர்ந்திருக்கும் சக்தி, இவைகள் அனைத்தையும் பயன்படுத்தி உன் மரணத்தை நீயே நிர்ணயிக்கும் வரத்தை வழங்குகிறேன். நீ எப்பொழுது இறக்க வேண்டும் என்பதையும் தேர்ந்தெடுக்க முடியும். இப்படி ஒரு வரமும் தன்னிகரற்ற வீரமும் நிறைந்த பீஷ்மரை எதிர்த்து நிற்க யாரும் விரும்பவில்லை. தன் முயற்சியில் சற்று மனம் தளராத amba பரசுராமரை தேடிக்கொண்டு சென்றாள். பீஷ்மருக்கு போர்க்கலைகளை, குறிப்பாக வில்வித்தையை கற்றுக் கொடுத்தவர் பரசுராமர்தான். பரசுராமரை பார்த்ததும் விழுந்து வணங்கி தனக்கு நிகழ்ந்த அவலத்தை எடுத்துச் சொன்னாள் amba. பரசுராமர், கவலை வேண்டாம், உன் வாழ்க்கையை நான் சரி செய்கிறேன் என்றவாறு தன்னை வந்து சந்திக்க பீஷ்மருக்கு அழைப்பு விடுத்தார். வந்ததும் பீஷ்மர் விழுந்து வணங்கினார். இதுவரை நீ சத்தியத்தை காப்பாற்றியது போதும், இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள் என்றார் பரசுராமர். முதன் முறையாக பீஷ்மர், நீங்கள் என் குரு, என் தலையை கேட்டால் இப்பொழுதே தந்து விடுகிறேன். ஆனால் நான் கொடுத்த வாக்கை மட்டும் மீறச் சொல்லாதீர்கள். என் சத்தியத்தை நானே உடைக்க முடியாது என்றார். இதனால் இருவருக்கும் இடையே துவங்கியது யுத்தம். ஒருவருக்கொருவர் சளைக்காமல் சமபலத்துடன் தொடர்ந்து மோதினார்கள். தான் அறிந்திருந்த வித்தைகள் அனைத்தையும் பீஷ்மருக்கு கற்றுத்தந்திருந்த பரசுராமர் பீஷ்மரை வெல்வது சிரமம் என்பதை உணர்ந்தார். தொடர்ந்து நாட்கணக்கில் நீடித்த யுத்தத்தில் இருவருமே ஒருவரை ஒருவர் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்தார்கள். இதனால் நீ வேறு யாரையாவது தேட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அம்பாவிடம் தெரிவித்துவிட்டு விலகிக் கொண்டார் பரசுராமர்.
பனி போர்த்திய இமயமலைக்குச் சென்று தவத்தில் ஆழ்ந்தாள் அம்பா. வீரத்திற்கு பெயர் பெற்றிருந்த சிவமைந்தன் கார்த்திகேயனை நோக்கி தீவிரமாக தன் தவத்தை தொடர்ந்தாள். அம்பாவின் மனதில் கார்த்திகேயரால் மட்டுமே பீஷ்மரை வெல்ல முடியும் என்று தோன்றியிருந்தது. தீவிர தவம் கார்த்திகேயரை அம்பாவின் முன் வரச் செய்தது. நீங்கள் எனக்காக பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றாள் அம்பா. நான் உயிர்களை கொன்ற காலம் கடந்துவிட்டது என்றார் கார்த்திகேயர். என்னால் இப்பொழுது பீஷ்மரை கொல்ல முடியாது. ஆனால் உன் அவல நிலையை போக்கவும் உன் பக்திக்காகவும் ஒரு வரம் அளிக்கிறேன் என்றவாறு ஒரு தாமரை மாலையை அளித்து, இந்த மாலையை அணிபவரால் பீஷ்மரை கொல்ல முடியும் என்றார். மனதில் எழுந்த பெரும் நம்பிக்கையுடன் கையில் மாலையை ஏந்தி மீண்டும் தன் தேடலை துவங்கினாள் அம்பா. இந்த முறை கைகளில் தாமரை மாலையை ஏந்தியபடி கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக, யாராவது இந்த மாலையை அணிந்து கொண்டு பீஷ்மரை கொல்ல விரும்புகிறீர்களா என்று கேட்டு அலையத் துவங்கினாள். ஆனால் யாருமே அந்த மாலையை தொடக்கூட விரும்பவில்லை. கையில் மாலையுடன் தொடர்ந்த அம்பாவின் பயணம் அப்பொழுது பாரத பூமியில் இரண்டாவது பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த பாஞ்சால தேசத்தின் அரசனான துருபதன் அரசவைக்கு வந்து சேர்ந்தது. ஆனால் அம்பாவை பற்றி ஏற்கனவே பரவியிருந்த செய்திகளால் அம்பா இருந்த திசையில் கூட துருபதன் வர விரும்பவில்லை. பீஷ்மரின் ரத்தத்தின் மீது தீராத தாகத்துடன் கிட்டத்தட்ட பேயாக அலைந்த அம்பாவிற்கு துருபதன் தன்னை பார்ப்பதை கூட தவிர்ப்பது கண்டதும் நம்பிக்கை முற்றிலும் குலைந்தது. ஏமாற்றத்தின் உச்சிக்கு சென்ற அம்பா அரசவையில் இருந்த தூண்களில் ஒன்றில் தாமரை மாலையை அணிவித்துவிட்டு மீண்டும் தனியாக மனம் சோர்ந்து இமயமலை நோக்கி சென்றாள். அம்பா அரண்மனையிலேயே விட்டுச் சென்ற தாமரை மாலை எப்பொழுதுமே அப்பொழுது மலர்ந்தது போலவே முழு மலர்ச்சியுடன் இருந்தது. இதனால் பயந்து போன துருபதன் அந்த மாலையை தொடவே யாரையும் அனுமதிக்கவில்லை. அங்கிருந்தவர்கள் மாலைக்கு தினமும் விளக்கேற்றி வழிபடத் துவங்கினர். ஆனால் அந்த தாமரை மலையை தொடவோ அல்லது அதனுடன் எந்த வகையில் சம்பந்தப்படவோ யாரும் விரும்பவில்லை. இமயமலைக்கு வந்து அமர்ந்த அம்பா கடும் தவம் இயற்றத் துவங்கினாள். அழகும் இளமையுமான பெண்ணாக இருந்த அம்பாவின் உடலில் இப்பொழுது எலும்புகள் மட்டுமே மிஞ்சி இருந்தது. வெறும் எலும்பும் தோலுமாக அமர்ந்து சிவனை அழைத்தாள் அம்பா. சிவனே நேரில் வந்தார். நீங்கள் பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றாள் அம்பா. உன் கையால் பீஷ்மர் கொல்ல உனக்கு வாய்ப்பு கிடைத்தால் அது எப்படி இருக்கும்? நான் கொல்வதை விட நீ பீஷ்மரை கொன்றால் பழிவாங்கிய திருப்தியை நீ இன்னும் அதிகமாக ருசிப்பாயே என்றார் சிவன். அம்பாவின் கண்கள் மின்னினாலும் சிறிது தயங்கினாள். ஆனால் அது எப்படி முடியும்? நானோ ஒரு பெண், அவன் ஒரு வீரன், என்னால் எப்படி கொல்ல முடியும் என்றாள். அடுத்த பிறவியில் உன்னால் கொல்ல முடியும் என்ற வரத்தை நான் தருகிறேன் என்றார் சிவன். ஆனால் என் அடுத்த பிறவியில் இதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வராதே, என்னால் எப்படி பழித்தீர்க்கும் இனிமையை ருசிக்க முடியும் என்று கேட்டாள் அம்பா. கவலை வேண்டாம், அது என் பொறுப்பு. சரியான நேரம் வரும்பொழுது நான் உன் நினைவுக்கு கொண்டு வருவேன். பழி தீர்க்கும் இனிமையை நீ உணர்வாய். இதுவரை நீ அனுபவித்த துன்பங்களுக்கு உனக்கு அந்த திருப்தி கிடைக்கும் என்றார் சிவன். இந்த உறுதியை கேட்டதும் மீண்டும் வருவதற்கே அங்கேயே அமர்ந்து தன் உடலை உதறினாள் அம்பா. அடுத்த பிறவியில் துருபதனின் மூத்த மகளான சிகண்டியாக பிறந்தாள் அம்பா. அவள் காரணமாகவே பீஷ்மர் இறந்தார்.